வணக்கம், அருண்குமார், பத்திரிகையாளர். நேற்றுக்கு வந்து சவுக்கு சங்கரை மத்தியானம் அரெஸ்ட் பண்ணுறாங்க ஒரு மணிக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆதம்பாக்கத்தில். அரெஸ்ட் பண்ண உடனே அவங்க அம்மா ஒரு பேட்டி கொடுக்குறாங்க பத்திரிகையாளருக்கு. என்னென்னா, காவல்துறையின் அராஜகம், இந்த மாதிரி கதவை உடச்சிட்டாங்க, காவல்துறை வந்து அராஜகமாக இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சவுக்கு சங்கரோட அம்மாவும் அந்த ஓடுகாலி மாலதியும் சொல்கிறாங்க. ஆனால் காவல்துறை எப்போ அவரோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையிலேயே போயிட்டாங்க. காலையிலேயே போய் வீட்டை தட்டியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து நாங்கள் காவல்துறை வந்திருக்கோம், எங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம்னு சொன்ன உடனே இவர் வந்து தன்னோட வழக்கறிஞருக்கு கால் பண்ணுறாரு. வழக்கறிஞர் வர வந்த வர வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி காவல்துறை சொல்கிறாங்க. காவல்துறை வெயிட் பண்ணி அட்வொகேட் வராங்க. யார்? இந்த நம்ம கஞ்சா சங்கரோட வழக்கறிஞர் வந்து, நான் வழக்கறிஞர் வந்திருக்கேன், உங்களோட வழக்கறிஞர் தான் அப்படின்னு சொல்கிறார். அப்போ கூட இந்த கஞ்சா சங்கர் என்ன பண்ணுறாருன்னா கதவை திறக்காமல் உள்ளே உட்காந்துக்கிறான். இந்த மாதிரி பொழப்புக்கு எதுக்கு வீரவசனம் பேசினான்? என்னோட கேள்வி அவ்வளோதான். அந்த யூடியூப்பில் எடுத்தோடனே இவருக்கு சப்போர்ட் பண்ணுற கேடுகட்ட மானங்கட்ட நாயங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். வீரவசனம் பேசுகிறேன்னா ரோட்டுக்கு வந்து நிற்கணும்டா, பெட்ரூமில் போய் ஓஞ்சிக்கூடாது, சரியா? அந்த மாதிரி ஓஞ்சிக்கிறவனா இருந்தானா வீரவசனம் பேசக்கூடாது. இதோட ஆரம்பம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட ஆரம்பம் நம்ம ஆதம்பாக்கம் ஸ்டேஷனுக்கு முன்னாடி தேனாம்பேட்டை ஸ்டேஷனில் ஆரம்பிக்குது. அந்த தேனாம்பேட்டை ஸ்டேஷனில் ஆரம்பிக்கிறதுக்கான காரணம், அங்கே ஒரு பார், நந்தனமில் ஒரு பார் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. அது அந்த பார் வந்து லைசன்ஸாக அன்லைசன்ஸான்னு தெரியாமல் காவல்துறை இருக்கும்போது அந்த ஓனரை போய் கேட்குறாங்க. அந்த ஓனர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் லைசன்ஸ் வந்து வாங்கிட்டேன், எப்போன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே நான் வாங்கிட்டேன், அதனால் என்னால் நடத்த முடியல, நடத்த முடியாதனால கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு இப்போ தான் நடத்த ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். கூடவே ஒரு புகார் ஒன்று வைக்கிறார். என்ன புகார் அப்படின்னா, நம்ம கஞ்சா சங்கர் அவர்கிட்ட டீல் பேசினார். என்ன டீல் அப்படின்னா, நீ எனக்கு கா பத்து லட்ச ரூபா காசு கொடுக்கலன்னா உன்னோட பார் வந்து இழுத்து மூடுறதுக்கு நான் வந்து செய்தி போடுவேன், இந்த மாதிரி கள்ள சந்தையில் சரக்கு வாங்கி விற்கிறான் அப்படின்னு சொல்லி நான் போடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறார். யாருன்னா நம்ம கஞ்சா சங்கர். மிரட்டும் போது ஓனர் என்ன பண்ணுறாருன்னா, என்கிட்ட ஒரே ஷாட்டில் பத்து லட்ச ரூபா கொடுக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல், நீ இந்த இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் எப்போல்லாம் சரக்கு கேட்குறேனோ அப்போல்லாம் நீ வந்து சரக்கு கொடுக்கணும், அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அந்த புகாரையும் தேனாம்பேட்டை காவல் நிலையத்தில் கொடுத்துருக்காரு. அது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சம்மன் முறையாக அனுப்பி இவர் வந்து ஆஜராகலை அப்படின்றதுனால வாரண்ட்டு போட்டு அரெஸ்ட் பண்ணுற ஸ்டேஜில், எஃப்ஐஆர் ஸ்டேஜில் நிற்கு. இது ஒன்று. அடுத்தது வந்து புருஷோத்தமன் ராதாகிருஷ்ணன் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு படம் ஆரம்பிக்கிறாங்க. என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெட் அண்ட் ஃபாலோ அப்படின்ற ஒரு படம். இதுக்கு ஃபைனான்ஸ் யார் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அஜய் வாண்டியார் தான் ஃபைனான்ஸ் பண்ணுறாரு. அவர் வந்து சவுக்கு சங்கரோட நெருங்கிய நண்பராக இருந்தார் ஒரு காலகட்டத்தில். அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜய் வாண்டியார் ஏதோ ஒரு பிரச்சனையில் ஜெயிலுக்கு போகிறார். அந்த நேரத்தில் இவர் என்ன பண்ணுறாருன்னா, அவரோட மனைவியை தகாத முறையில் பேசி ஒரு இணையதளத்தில் ஒரு வீடியோ போடுறார். அதோட வழக்கும் நிலுவையில் இருக்குது. எங்கன்னா நம்ம ஆதம்பாக்கம் ஸ்டேஷனில். இது ரெண்டு. அப்போது என்ன ஆகுதுன்னா, அந்த ப்ரொடியூசர் எப்படி மிரட்டுறாருன்னு பார்த்தீங்கன்னா, கஞ்சா வித்த காசில் தான் நீங்கள் படம் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மிரட்டி காசை பறிக்க ட்ரை பண்ணுறாரு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஆதம்பாக்கம் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதுக்காவது என்கொயரிக்கு வந்தானா அந்த கஞ்சா சங்கர் வரல. அந்த ஓடுகாலி மாலதி கூட உட்காந்துக்கின்னு சீன் போட்டிருந்தான். இதை ரெண்டு எந்த பன்னாடைகளுக்கும் தெரியாது. சவுக்கு சங்கருக்கு கூஜா தூக்குற எந்த பன்னாடைகளுக்கும் தெரியாது. இவ்வளோ பிரச்சனையை பண்ணவனை அரெஸ்ட் பண்ணாங்க, மாலை போட்டு கிரீடை வச்சு அனுப்புவாங்களா மானம் கெட்டவனுங்களே? சரி, காவல்துறை வந்து முறையாக கூப்பிட்றாங்க, வரல. அதுக்கப்புறம் திருப்பி நீதிமன்றத்தை நாடி என்ன பண்ணுறாங்கன்னா, பிரேக் ஓப்பன் ஆர்டர் வாங்குறாங்க, லாக் ஓப்பன் ஆர்டர் வாங்குறாங்க. எப்படின்னா, வீடை பூட்டியிருந்தால் உடச்சி போய் அரெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆர்டர் வாங்குறாங்க. யாருன்னா காவல்துறை. யார் முன்னிலையில் உடைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னிச்சையாக உடைக்கல. Tahsildar, revenue department, court order இதெல்லாம் வச்சு தான் காவல்துறை வந்து உடைக்கிறாங்க. அப்போ இந்த பொம்பளை சங்கர் எங்கே இருக்கான்னா, எங் பெட்ரூமில் ஒழிஞ்சுன்னுக்கிறான். காவல்துறை வெளியே கூப்பிட்டு வராங்க. மொபைலை தேடுறாங்க, மொபைல் காணோம். அப்போது எக்யூப்மெண்ட்ஸ், லேப்டாப்பு, ஒரு சில எக்கனாமிக் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வராங்க. வெளியே வந்து வேனில் ஏறும்போது இந்த கஞ்சா சங்கர் என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவின் கையாளங்கன் ஆகாத தனம், போலீஸ் அராஜகம் அப்படின்னு சொல்கிறான். இவன் என்னமோ சுதந்திர போராட்டத்துக்காக ஜெயிலுக்கு போகிற மாதிரியும் இவனை வந்து அடுக்குமுறை பண்ணுற மாதிரியே பேசினுக்கிறான். இதுக்கு வந்து யாருமே சப்போர்ட்டே பண்ணலை. எல்லாரும் ஏன் தாமதமாக இவனை அரெஸ்ட் பண்ணீங்க அப்படி தான் கேட்குறாங்க. சில அள்ளி சில்லிங்க, இந்த கஞ்சா வியாபாரம் பண்ணி இந்த கஞ்சா நாய்ங்க, இல்லை சில்லற இதெல்லாம் தான் சவுக்கு சங்கருக்கு கூஜா தூக்கினுக்கிறாங்க. இன்னும் களத்துக்கு வராத போலி பத்திரிகையாளர்கள் சில பேர் இருக்கிறாங்க. எப்படின்னா, ஃபேஸ்புக்கில் தன்னை ஒரு போராளி மாதிரியும், தான் வீடியோ போட்டால் அரசாங்கமே கவுந்துரோன்ற மாதிரியும் சீன் போட்டு வர போலி பத்திரிகையாளர்கள் இன்னும் வரல வெளியே. இன்னும் மிக விரைவில் அவங்களும் வெளியே வருவாங்க இந்த கஞ்சா சங்கருக்கு ஆதரவாக. இந்த மாதிரி பொழப்புக்கு நாட்டுக்கு செத்துடலாம். இவனை பெத்ததுக்கு அவங்க ஆத்தா கள்ளிப்பாலை கொடுத்து சாவச்சிருக்கலாம். உண்மையான அம்மாவாக இருந்தால் என்ன பண்ணணும்? பையனுக்கு இப்பெல்லாம் பண்ணாத, இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்லணும். காவல்துறை அராஜகம்னு சொல்லி பேட்டி கொடுக்குற உனக்கெல்லாம் அசிங்கமாக இல்லை? நீ எல்லாம் எதுக்கு உயிரோடு இருக்கிறேன்னு எனக்கு புரியல. சரி, இவரை அரெஸ்ட் பண்ணி எங்கே கொண்டு வந்தாங்க பார்த்தீங்கன்னா, முதல்ல மடிப்பாக்கம் காவல் நிலையத்துக்கு கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து சைதாப்பேட்டை காவல் நிலையத்தில் கொண்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா அங்கேருந்து சைதாப்பேட்டை சப்ஜெயிலில் மாற்றுறாங்க இவரை. இன்னும் இது வரைக்கும் என்ன நடந்தது எல்லாருக்கும் சொல்லிட்டேன். சில கேவலமான ஈனப்பிறவிகளுக்கும் இதை வந்து தெரிவுபடுத்துகிறேன். சவுக்கு சங்கர் வந்து உத்தம புத்திரெல்லாம் கிடையாது. அவனை குண்டாஸ் அடிக்கிறதுல தப்பே கிடையாதுன்னு சொல்லி சமூக ஆர்வலர்கள், அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள், பொதுமக்கள் எல்லாருமே தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த கஞ்சா சங்கரை வாழ்நாள் முழுக்க வெளியவே விடக்கூடாது, கருணை அடிப்படையில் கூட வெளியே வந்துடக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் கோரிக்கை வைக்கிறாங்க. தமிழக அரசு பொதுமக்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் என்று பொதுமக்கள், அரசியல் விமர்சகர், பத்திரிகையாளர்கள், யூடியூபர்ஸ் எல்லாருமே வந்து ஆவலோடு எதிர்பார்த்துருக்கிறோம். நன்றி, வணக்கம்.